சூடி தந்த சுடர் கொடியே சோகத்தை மறந்து விடு. ஆ மணி ஓசை கேட்டி எழுந்து நெஞ்சில் ஆசை கோடி சுமந்து எனக்கும் நெஞ்சம் துடிக்குதடி திருமணம் கொள்ள, நெஞ்சில் ஏங்கி ஏங்கி தவிக்குதடி இன்பத்தை அள்ள.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் ஐயா.
ஆ, உடம்பு நல்லா இருக்கா?
உடம்பு நல்லா இருக்குது.
சரிம்மா, இன்னைக்கு வந்து வேற வேற விஷயமா அங்கே உத்தரமேரூர் வந்தேன்.
ஆ
இந்த பக்கம் உத்தரமேரூர் பக்கம் வந்தாவே உங்களுக்கு ஞாபகம் வந்துடுது.
ஆஹா,
அதெல்லாம் உங்களை பார்த்துட்டு போகலாம், எப்படி இருக்கீங்கன்னு பார்த்துட்டு போகலாம் வந்தேன்.
ரொம்ப நன்றி.
ஆ, நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கும்பா, எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கிறோம்.
சரி, உடம்பு எந்த எந்த பிரச்சனையும் இல்லையே?
ஆனால் தொண்டை தான் கொஞ்சம் சரியா இல்லை.
நல்லா இருக்குது. பனிக்காலம் இல்லை, மார்கழி மாதம் பனிக்காலம், அதனால்
வயசாயிடுச்சு, வயசாயிடுச்சு
என்ன பண்றது ஐயா?
சார். இரும்பு சூடு பண்ணி தொண்டையில் வச்சோம்னா குரல் நல்லா வந்துடும்.
ஆ அதாவது இந்த அம்மா மட்டும் இல்லை, இங்கே இருக்கிறவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது மாதிரி ஒரு இளையராஜா குடும்பம் எப்படியோ அந்த மாதிரி
வணக்கம் வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
எல்லாருமே வந்து பாட்டு பாடுவாங்க, டான்ஸ் ஆடுவாங்க, எல்லாம் பாட்டு பாடுவாங்க. ஐயா அதோ இருக்காரு.
ஐயா வணக்கம் ஐயா. ஐயா வணக்கம் ஐயா.
இவங்க எல்லாமே வந்து ஒரு இசை குடும்பம். எல்லாமே வந்து இவர் ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா, என் பேர் சிவகுமார்.
ஐயா, வணக்கம். ரெண்டாவது மெட்டு பாடலான்னு பார்த்தேன், அது எனக்கு என்னன்னு தெரியல.
அம்மா அவங்க மனைவி. இந்த அம்மா யாருன்னு தெரியும் உங்களுக்கு?
எங்கள் பாட்டி, எங்கள் அத்தை, எங்கள் மாமியார், சின்ன மாமியார்.
அது மாமியாரா? மாமியார். எல்லாமே இசை குடும்பம் தான். எல்லாமே பாட்டு பாடுவாங்க, டான்ஸ் ஆடுவாங்க.
இசை குடும்பம் தான். அதாவது வந்து படிப்பில் இசை வரல, சும்மா படம் பார்த்தோம்னா நாலு பாட்டு பாடுவோம்.
ம் ம் ஓகேப்பா, ஸ்டார்ட் பண்ணுங்க.
மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம் நாளல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா, ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா. மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம் நாளல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா, ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா. இதயம் இதயம் எரிகின்றதே, இரண்டிய கண்ணீர் அணைகின்றதே, உள்ளங்கையில் உருகும் நீர் போல் என் இதயம் உருகதென்ன, இருவரும் ஒரு முறை காண்போமா, இல்லை நீ மட்டும் என் உடல் காண்பாயாம். எரிகின்ற ஜோதியை காதலை எரிப்பது சரியாம் முறையாம், பிழை நீ சொல்லையாம். மார்கழி திங்கள் அல்லவாம், மதி கொஞ்சம் நாளல்லவாம், இது கண்ணன் வரும் பொழுதல்லவா. ஒரு முறை உனது திருமுகம் பார்த்த விடை பெறும் உயிரல்லவா. சூடி தந்த சுடர் கொடியே சோகத்தை மறந்து விடு, நாளை வரும் மாலை என்று நம்பிக்கை வளர்த்து விடு, நம்பிக்கை வளர்த்து விடு. நம் காதல் ஜோதி கலையும் ஜோதி கலைவதில்லை மகளே. ஆ, நம் காதல் ஜோதி கலையும் ஜோதி கலைவதில்லை மகளே. ஜோதி எப்படி ஜோடியை எரிக்கும், ஜோதி எப்படி ஜோதியை எரிக்கும். மணியோசை கேட்டி எழுந்து நெஞ்சில் ஆசை கோடி சுமந்து திருத்தேரில் நானும் அமர்ந்து ஒரு கோடி சேர்ந்த பொழுது அந்த கோயிலில் மணி தீபங்கள் அதை மூடுதல் முறையோ. ஆ, மணியோசை கேட்டி எழுந்து நெஞ்சில் ஆசை கோடி சுமந்து கண்ணன் பாடும் பாடல் கேட்டால் ராதை வந்தாலாகாதோ. ராதையோடு ஆசை கண்ணன் பேசக்கூடாதோ. கண்ணன் மனம் ஏங்கலாமாம், ராதை மனம் வாடலாமாம். பாதை மாறினால் பயணம் மாறுமோ. மணியோசை கேட்டு எழுந்து நெஞ்சில் ஆசை கோடி சுமந்து திருத்தேரில் நானும் அமர்ந்து ஒரு கோடி சேர்ந்த பொழுது அந்த கோயிலில் மணி தீபங்கள் அதை மூடுதல் முறையோ.
மணி ஓசைக்கு.
Super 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 super.
இது ரெண்டாவது ப கட்டம் வரல அது.
ஆ.
பொதிகை மலை உச்சியிலே புறப்படும் தென்றல், ஆடை பூட்டி வைத்த மேனியிலும் தவைந்திடும் தென்றல். பொதிகை மலை உச்சியிலே புறப்படும் தென்றல், பதிமதுரை வீதியிலே வலம் வரும் தென்றல். பதிமதுரை வீதியிலே வலம் வரும் தென்றல், இந்த பாண்டியனார் பைங்கிளிக்கு தீண்டிடும் தென்றல். பொதிகை மலை உச்சியிலே புறப்படும் தென்றல். கார்குழலில் நீராட்டி கண்ணிரண்டில் தாலாட்டி தேனிதழில் முத்தமிட்டு சிரித்திடும் தென்றல். இந்த தேகமெல்லாம் நீர் தெளித்து தவிந்திடும் தென்றல். தேகமெங்கும் நீரெடுத்து தவந்திடும் தென்றல். பொதிகை மலை உச்சியிலே புறப்படும் தென்றல். பொதிகை மலை உச்சியிலே புறப்படும் தென்றல்.
ம்.
வான் பறக்கும் கொடியினிலே மீன் பறக்கும் மதுரையிலே, தான் பறந்து ஆட்சி செய்யும் தளிர்மணி தென்றல். அது வான் திறந்து பேச வந்த வாலிப தென்றல். வான் திறந்து பேச வந்த வாலிப தென்றல்.
ம்.
பொதிகை மலை உச்சியிலே புறப்படும் தென்றல். ஆடை பூட்டி வைத்த மேனியிலும் அமைந்திடும் தென்றல். பொதிகை மலை உச்சியிலே புறப்படும் தென்றல்.
Okay okay.
நீல சேலை கட்டி கொண்ட சமுத்திர பொண்ணு, யார காண துடிக்கிறியோ கரையில் நின்னு. நீல சேலை கட்டி கண்ட சமுத்திர பொண்ணு, யாரை காண துடிக்கிறியோ கரையில் நின்னு. யார காண துடிக்கிறியோ கரையில நின்னு, அந்த ஆள் வராமல் திரும்புறியோ சொல்லடி கண்ணு. யார காண துடிக்கிறியோ கரையில நின்னு, அந்த ஆள் வராமல் தவிக்கிறியோ சொல்லடி கண்ணு. நீல சேலை கட்டி கொண்ட சமுத்திர பொண்ணு, யார காண துடிக்கிறியோ கரையில நின்னு.
வலைய வீசி கயிறு போட்டி வலிக்கவில்லையா? நதி வந்து வந்து உன்னுடலை கலக்கவில்லையா? கலந்த பின்னும் உன் துடிப்பு அடங்கவில்லையா? எனக்கும் நெஞ்சம் துடிக்குதடி திருமணம் கொள்ள, நெஞ்சில் ஏங்கி ஏங்கி தவிக்குதடி இன்பத்தை அள்ள. ஏலேலோ ஏலேலோ, எனக்கும் நெஞ்சம் துடிக்குதடி திருமணம் கொள்ள, மனம் ஏங்கி ஏங்கி தவிக்குதடி இன்பத்தை அள்ள. உனக்கு தெரிந்த அனுபவத்தை சொல்லடி மெல்ல, எனக்கு ஒருவன் வந்து சேர்ந்த பின்னே சொல்லணும் மெல்ல. நீல சேலை கட்டி கொண்ட சமுத்திர பொண்ணு, நெளிஞ்சி நெளிஞ்சி போவதென்ன சொல்லு.
ஏழேலோ ஏழே.
நன்றி கிருபால் ஐயா, நன்றி.
இவ்வளோ நீங்க ஏழு ஏழு நீங்க சொல்லுங்க.
ஏல ஏலோ ஏலே லேலேலோ ஏல ஏலோ ஏலே லேலேலோ.
ஆ
ஏலலிலா ஏலாலிலா லோம்.
ஆ
ஏலலிலோ ஏலலிலாலோ
ஆ, நீங்க
ஏலையிலோ ஏலிலாலோ
ஐயா, அவங்க ஏல
ஏலையிலோ ஏலலிலாலோ.
ஆ.
ஏலேலோ ஏலே லேலே. சார் மன்னிக்கணும், உங்களுக்கு வரல, சிரிக்க வச்சிட்டாங்க சார்.
இப்ப எல்லாம் பொங்கல் வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
நன்றி நன்றி.
ம- நிறைய மக்கள், நிறைய ரசிகர் இருக்காங்க, நல்லா ஆசீர்வாதம் பண்றாங்க.
ஆ சரியா
ஆனா பத்திரமா உடம்பு நல்லா பாத்துங்க.
சரியா, நல்லா தான் இருக்கிறோம் ஐயா, ஒன்றும் குறையில்லை, ஒன்றும் குறையில்லை.
ஓகே, நன்றிம்மா. ஒன்றும் குறையில்லை. சுத்தி உங்களை சுத்தி ஆனால் இருக்கிற மக்கள்லாம் ரொம்ப நல்லா அன்பான மக்கள் இருக்காங்கல்ல.
நல்லா நல்லா இருக்காங்க எல்லா மக்கள் நல்லா இருந்தால் எனக்கு அதுவே போதும்.
ஆ, ஒரு பாட்டு பாடு. ஒரு நாள் போ.